செவ்வாய் செவ்வாய் கிடையாது செவ்வாய் செவ்வாய் நம்பர் பிராண்ட் சார்ந்த விஷயத்துக்கு முக்கியமான பங்களிப்பு அந்த நோயை தீர்க்கக்கூடிய அந்த பிரச்சனையை முக்கியமான தெய்வம் முருகப்பெருமான் சரி உங்களுக்கு வந்து சிசிர பண்ணி குழந்தை பிறக்கணும்னு ஒரு விதி இருக்குது சரி ஓகே அதை காப்பாற்றக்கூடிய தெய்வமாக யார் வருவார் முருகப்பெருமானவர் மருத்துவர் எந்த வீட்டிலேயுமே சிவன் போட்டால் அந்த காத்துக்கு ஒரு இருபது வருஷம் முடிப்பானால் இருக்காது கண்டிப்பாக பெருமாள் இருப்பார் முருகப்பெருமான் இருப்பார் சரஸ்வதி இருப்பாங்க அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க இதை தாண்டி வேறு புகைப்படம் எந்த வீட்லேயுமே இரு வருஷம் மணி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது நம்ம நவ கலர் கொடுத்தவரை நம்ம தான் கொடுத்தான் எளிமையாக அணுகக்கூடிய ஒரு தெய்வம் முருகப்பெருமான் இவன் அசைவம் சாப்பிட்றவனு பிரிக்கக்கூடாது இவன் சைவம் சாப்பிட்றவன் பிரிக்கக்கூடாது உணவு ஊற வச்சு இன்றைக்கு தெய்வத்தை பிரிக்கக்கூடாது ஒரு விபத்தை ஏற்படுத்தி ரத்தம் வரும் அதுக்கும் செவ்வாய் பகவான் காரணம் அந்த ரத்தத்தை தூய்மைப்படுத்தி குணப்படுத்துவ மருத்துவமாகவும் முருகப்பெருமானு வருவார் நம்மளை காக்கக்கூடிய தெய்வமாக எல்லையில் இருக்கக்கூடிய தெய்வமாகவும் முருகப்பெருமானு வருவார் இப்படி பல விசுத சம்பந்தப்பட்ட தெய்வம் தான் முருக நம்மளோட வாழ்ந்த நம்ம மகன் தான் முருக பெருமாள் வாழ்க்கையில் நல்லா இருந்து நிச்சீங்கனா அந்த காலத்து வலிமை கடைப்பிடிங்க எப்படி கடைப்பிடிக்கணும் the weboo v50 with stunning design and pro level portrait photography buy now பக்தி கதைகள் பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆளைய டவுன்லோட் செய்யவும். ஆன்மீக கிளட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதிய நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோனா பாலாறு வேளாயுத சுவாமிகள் கிட்ட முருகனை பத்தின சிறப்பான விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். வணக்கம் ஐயா. வணக்கம்மா. அய்யா இப்ப பாத்தீங்கன்னா எல்லா மக்களுமே வந்து முருகா ஓடி 와 அப்படினாலே முருகன் ஓடி வந்துடுவார். முருகனைறதுலயும் முருகனை வந்து சிறப்பு ஆர்வம் காமிச்சிட்டு இருக்காங்க முருகன் முருகன் எல்லா இடங்களையும் இருக்கு முருகனை ஒரு சிறப்பான தகவல்கள் சொல்லுங்க முருகனை வழிபடுறவங்க அதிகமா வந்து செல்வம் பெருகுவதற்கு தன் பொருளாதார நிலையில ரொம்ப உயர்வை தேடுவதற்கு முருகனை தேடி போறாங்க சோ கிட்ட போனா பண வரவு அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு அதை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் முருகன் இது மட்டுமே கேட்க கலியுக தெய்வம் கண்கண்ட தெய்வம் அதாவது இதில் முருகரை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான் முருகர் வந்து அவர் அவரை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது நம்மலாம் இந்த விஷயத்தில் ஒரு துரும்பு மாதிரி நம்மலாம் முருக பக்தர் சொல்லிங்களே பெருமைப்படுறோம் அதில் மாட்டுகிறது கிடையாது ஆனால் அவரை பற்றி பேசுகிற நம்ம ஒரு துரும்பு தான் மகான்களும் சித்தர்களும் முனிவர்களும் செய்யாத விஷயத்தை நம்ம செஞ்சுட்டு போகிறோம் ஆனால் அப்பப்போ அவரை பற்றி விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியை நம்ம செய்கிறோம் அது ஒரு தூண்டுதலான விஷயம் ஐயா இறை வழிபாட்டில் ஒரு முக்கியமான நிலைப்பாடு ஐயா முருகப்பெருமான் என்றது முக்கியமான விஷயம் அது ஒரு விஷயத்துக்காக மட்டுமே பயன்படுற எந்த கிரகமே எந்த தெய்வமே குறிப்பிட்ட ஒன்று கிடையாது தத்துவமாக கொடுப்போம் வீரம் என்னன்னா இந்த லட்சுமி வேணும் சொல்லிட்டு குறிப்பிட்ட வகையை பிரிப்போம் அந்த மாதிரி முருகப்பெருமான்றது ஒரு முக்கியமான பங்களிப்பான தெய்வம் மனித வாழ்க்கைக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிற தெய்வம் தான் முருகப்பெருமா எந்த விஷயத்துல முக்கிய பங்கு வைக்கும் இல்லமா இப்ப நீங்க முதல் வீடு ஜாதகத்துல முதல் வீடே மேஷம் மேஷமாவுடைய வீடு தான் ஆமா பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய மீனத்துக்கு போனாலும் அது குரு பகவானுடைய வீடு ஒரு வகையில் அப்பனுக்கு பாடம் சொன்னவர் இவர் ஒரு வகையில் அங்கே குருவாக மாறார் யார் குருவாக மாறுறாரு முருகப்பெருமான் குருவாக மாறுறார் அப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய இடத்துக்கு முக்கியமான பங்களிப்பாக முருகப்பெருமான் இருக்கிறார் சரி எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் இவர் நம்மளுக்கு கனெக்ட் ஆகிறார் அப்படின்னு சொல்லுவோம் முதல் விஷயம் திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு முருகப்பெருமானுடைய அருள் வேணும் யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அது குறிப்பாக பெண்களுக்கு பெண்கள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா திருமணத்தை அப்படின்னு சொன்னாவே முக்கிய பங்களிப்பு முருகப்பெருமானே தெய்வம் செவ்வாய் பகவையே கண்டிப்பாக வேணும் செவ்வாய் காரகத்தை செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் அவர் தேவைப்படும் தோஷம் இல்லைனாலும் தேவைப்படும் ஒன்று அடுத்து குழந்தை பிறப்புக்கு முக்கியமான தெய்வம் யார் பங்களிப்பு யாருன்னும்போது அதே முருகப்பெருமான் தான் வருவார் கண்டிப்பாக சரி உங்களுக்கு வந்து சிசேரம் பண்ணி குழந்தை பிறக்கணும்னு ஒரு விதி இருக்கு சரி ஓகே அதை காப்பாற்றக்கூடிய தெய்வமாக யார் வருவார் முருகப்பெருமான் மருத்துவர் என்ன மருத்துவர் அப்போ மருத்துவராக நோயை குணப்படுத்தக்கூடிய மருத்துவராகவும் அங்கே முருகப்பெருமான அருள் பெற்று தான் செவ்வாயில் இருந்தால் ஒருத்தர் மருத்துவரும் ஆக முடியும் ஒரு நர்ஸ் முடியும் செவ்வாய் நல்லா இருந்தால் தான் டிஃபென்ஸில் பொறுத்த சேர முடியும் போலீஸை யூனிஃபார்ம் சர்வீஸை சேர முடியும் அப்போ ஒரு நா ஒரு நாட்டை காவல் காக்கக்கூடிய எல்லை தெய்வமாக காவல் தெய்வமாக நிற்கிற யாராக நிற்கிறேன்னா முருகப்பெருமான அருள் இருந்தால் மட்டும்தான் எல்லையில் இப்போ நிற்க முடியும் கண்டிப்பாக அது எந்த வகையில ஏதாவது அவன் செவ்வாய் சம்பந்தப்பட்ட டிஃபென்ஸ் இருக்க முடியும் யூனிஃபார்ம் சர்வீஸ் அப்படின்னாவே செவ்வாய் தான் அது எந்த யூனிஃபார்மாக இருக்கட்டும் துப்புரு பணியால் முதல்கொண்டு லெப்டின கேப்டன் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு எவராக இருந்தாலும் அங்கே செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டும்தான் அவன் யூனிஃபார்ம் சர்வீஸுக்குள்ளே போக முடியும் இது ஒரு புது தகவலாக இருக்கு இல்லை இது இயல்பு முருகன் இருக்கணும் அவ்வளோதான் கன்ஃபார்ம் யூனிஃபார்ம் சர்வீஸா சீருடையா அப்போ முருகர் சம்பந்தம்லாம் அவங்க உள்ள வரத்துக்கு வாய்ப்புகள் கிடையாது ஃபர்ஸ்ட் விஷயம் இது டீஃபால்ட்டான விஷயம் இப்போ நம்ம ஜாதகத்தை படிக்கிறத விட உணரணும் எங்கள் ஐயா புதுவுடைய ஐயா சொல்லுவார் உணர்வதும் தான் வாழ்க்கைன்னு சொல்லுவார் அது எப்படின்னா ஒரு கிரகத்தனுடைய காரகத்துவத்தை வச்சே தெரிஞ்சிக்கலாம் இப்போ ஒருத்தர் வந்து வேர்வு சிந்தி ஒருத்தரை உழைக்கணும்னு வச்சேங்களேன் கண்டினியூவாக அவனை பார்த்தோன்னே சொல்லியெல்லாம் அவனோட சனியுடைய காரகத்துவம் அதிகமாக இருக்குது சனீஸ்வர காரகத்துவம் அதிகமாக இருந்தாலும் தான் வேர்வு சிந்தி உழைப்பான் அது ஒரு உழைப்புக்கான கிரகம் சனீஸ்வர புகார் ஓகே ஒருத்தரை ரொம்ப அப்படியே ஒயிட் ஒயிட்டு காலை ஜாப் பார்க்குறான் எப்பவுமே ஒயிட் கால ஜாப்பாக இருக்கிறான்னு சொல்லிட்டு பார்த்தோன்னு கண்டுபிடிச்சிடலாம் ஓஹோ அவனுக்கு சுக்கரனுடைய தன்மை அதிகமாக இருந்தால்தான் தான் அவனுக்கு வேர்வே வராது சுக்கரன் எப்படி இருப்பார் மகாலட்சுமி அப்படி இருப்பார் அப்படி அந்த கேரக்டர் நம்ம அந்த கிரகத்தை அவனுடைய காரகத்தை வைத்து அந்த மனிதனை பார்க்கும் ஃபிக்ஸ் பண்ணிடலாம் ஓகே இவருக்கு இந்தவுடைய தான் இருக்காருன்னு சொல்லிட்டு எளிமையாக புரிஞ்சிக்கலாம் அப்படி யூனிஃபார்ம் சர்வீஸ் ஒருத்த வந்துட்டாருன்னா ஓகே அவ்வளோதான் அவர் வந்து செவ்வாயுடைய ஆதிக்கம் இப்போ மீடியா நீங்கள் இருக்கிறீங்க அப்போ சுக்கரனுடைய சம்மந்த பண்ணிடலாம் மீடியாக்குள்ளே வர முடியாது ஓகே இது வந்து ஷேட ஷேடோன்னு சொல்லுவாங்கள்ல மறைமுகமான விஷயம் இந்த சுக்ரன் ராகு இது போன்ற கிரகங்களுக்கு சம்மந்தப்பட்டால் மட்டும்தான் இந்த மீடியா உலகத்துக்குள்ளே வர முடியும் புதன் சுக்கிரன் வலுவாக இருக்கணும் மீடியாவுக்கு அப்போ இப்போ யூடியூப்ன்ற விஷயம் மற்ற விஷயங்கள் வருது இந்த திரை சார்ந்த விஷயங்கள் ஷேடோ நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் எடுக்கும்போது அங்கே பகவான் சம்மந்தப்படுவார் அப்போ இந்த ஃபீல்டு இந்த மூணு கிரகமும் கண்டிப்பாக அவங்க சம்மந்தப்பட்டால் மட்டும்தான் அந்த ஃபீல்டு இருக்க முடியும் இல்லைனா வாய்ப்பு கிடையாது இப்படி ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் ஆதிக்கம் இருக்கும்போது இப்போ அந்த மனித வாழ்வையில் முக்கியமான விஷயம் ரத்தம் ப்ளட்டு ப்ளட்னால் செவ்வாய் பெருமாள் சிகப்பு அப்போ வேணும் நம்ம சித்தர்கள் அந்த காலத்திலே கணிச்சிட்டான் செவ்வாய்க்கு இந்த கிரகம் இந்த கலர் தான் சொல்லிட்டு கழிச்சிட்டேன் இன்றைக்கி நாசால பல பேர் ஆய்வு பண்ணி சொல்லக்கூடிய விஷயமா இருந்தாலும் நம்ம நவ கிரகத்துக்கு கலர் கொடுத்தவங்க நம்ம தான் கொடுத்தான் இந்த கலர் இந்த கலரு இவரப்பா இவருக்கு இந்த கலரு அப்படின்னு சொல்லிட்டு நவகிரகத்தையும் நம்ம ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்தோம் எந்த காலத்தில் எத்தனையோ யோகங்களுக்கு முன்னாடியே இப்போ நீங்கள் மேலே போய் ஆய்வு பண்ணும்போது அதே கலர் தான் அந்த கிரகம் இருக்கிறது உண்மை வெளிப்படுது அப்போ சித்தர்கள் எந்த அளவுக்கு ஞானத்தை பெற்றுருப்பாங்க அது பெரிய டாப்பிக் இல்லை சித்தர்கள் டாப்பிக்கு அப்போது அவங்க சொல்லிட்டான் இந்தந்த கிரகத்துக்கு இந்த தான் சொல்லிட்டான் அப்ப நம்ம கலியுக தெய்வம் ஏன் அவர் கலியுக தெய்வம் சொல்றோம் முருக பெருமான் கண்டிப்பா அந்த வார்த்தை விஷயம்னா இந்த பிரபஞ்சத்துடைய முக்கியமான தெய்வம் வந்து சிவபெருமான் மிகப்பெரிய தெய்வம் பெரும் தெய்வம்னு சொல்லிட்டு சிவபெருமான் தான் முக்கியமான தெய்வம் மூன்று தெய்வத்துல மும்மூர்த்திகள்ல தலைமை படத்துல இருக்கிற யாரான்னா சிவபெருமான் ஓகே அந்த சிவபெருமான் வந்து எப்பவுமே ஒளிப்பழம்பா இருப்பாரு தியானத்துல இருப்பாரு அவருடைய சித்தர்களும் மகான்களும் எளிதில் அணுக முடியாத ஒரு சூழ்நிலை ஒரு காலத்தை ஏற்பட்டது டக்குனுப்பு ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறதுக்கு மற்ற விஷயத்துக்கு கன்வே பண்ண முடியல அவர் அந்த அளவுக்கு பயங்கரமாக உட்காந்துக்கார் யார் சிவபெருமன் தவத்தில் உட்காந்து உட்காந்துக்கார் டக்குனுப்ப சொல்ல முடியல அப்போ இது போன்ற விஷயத்தை சிவபெருமன் சொல்கிறாங்க ஐயா ஈஸியாக அணுகி ஒரு சில விஷயத்தை நாங்கள் செய்யணும் அதுக்கு என்ன பண்ணும்போது தான் அவர் சொல்கிறாரு ஓகே நான் ஒருத்தர் அனுப்புறது சொல்லிட்டு நெற்றி பெருமளத்தை தோன்றவர் தான் முருகப்பெருமான் ஆணும் பெண்ணும் கலப்பில்லாத தெய்வம் அவர் அப்போது இந்த உலக வாக்கு விஷயத்திலையும் மற்ற பிரபஞ்ச விஷயத்தையும் ஒரு மனிதன் எளிதும் கொண்டு போய் சேர்க்குறதுக்காக ரொம்ப எளிமையாக குழந்தை வெளியில் கொடுத்துட்டாரு ஈஸியாக டக்குனு போய் பேசுப்பா டக்குனு அவர்கிட்ட கன்வே பண்ணுன்னு சொல்லிட்டு எளிமையாக அணுகக்கூடிய ஒரு தெய்வம் முருகப்பெருமான் நீங்கள் அவர்கிட்ட ஒரு நேதியாக ஒரு வேண்டுதல் வச்சு வழிபடலாம் வேண்டுதல்லாம் வழிபடலாம் அவருக்கு நேதியே கிடையாது இதெல்லாம் நம்ம பாரம்பரியமாக வரக்கூடிய விஷயம் நான் காவடி எடுத்து வழிபடணுன்னு சொன்னச்சேன்னா நான் காவடி எடுத்து வழிபடலாம் நான் காவடியே எடுக்காம ஒரு கும்பிட்டு ஆனாலும் கழு பல கொடுப்பார் நீ எந்த வகையில் ஒன்றா நீங்கள் முருகப்பெருமான கலெக்ட் பண்ணிடலாம் செவ்வாய் முக்கியமான கீழும் அப்போது எளிதில் அணுகக்கூடிய தெய்வம் அப்போது எழுதில் நம்ம விஷயத்தை அப்படி கண்மையாகுது அவர்கிட்ட இப்போ சொன்ன டக்குன்னு ஏதோ ஒன்று பார்த்து முடிச்சுடாரு ஏதோ ஒரு விஷயத்தை கொடுத்துடுறாரு இப்போ முருக பக்தி ஏன் அதிகமாறாங்க அப்படின்னா இதுதான் விஷயம் கேட்டது உடனே கிடைக்குது இந்த விஷயம் என்னென்னா ஏதோ ஒன்று கிடைக்குது நான்பா உடனே அம்பானி ஆகணும் அவள் தான் உடனே கேட்கக்கூடாது என்னுடைய அடிப்படை விஷயத்தில் பொருளாதார தேவை இருக்குது ஐயா அப்போ நான் என்ன பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னா அவருக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை தமிழ்நாட்டு மக்கள் பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையை ஒதுக்கி வச்சிடுறாங்க அது மிகப்பெரிய தவறு அவர் அற்புதமான ஒரு தெய்வம் செவ்வாய்க்கிழமைக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு எல்லாரும் சொல்லுவாங்க செவ்வாய்க்கிழமை எனக்கு எதுவும் பண்ணக்கூடாது செவ்வாய் இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா செவ்வாய் வருவாய்னு சொல்லிட்டாங்க செவ்வாய் வருவாய் கிடையாது செவ்வாய் வருவாய் அது வருவாயா தரக்கூடிய ஒரு நாள் சரி நம்ம மக்கள் எல்லாமே பந்திக்கு முந்துண்வோம் அந்த பந்தின்றது வேற விஷயம் இது உடனே பா சாப்பாட்டு பந்தின்னு நினச்சிட்டுவான் இப்படி மக்கள் வந்து ஒரு சில ஆட்கள்ல இருந்து திசை திருப்பிடுவாங்க இந்த ஆன்மீக பிரச்சனை வரும்போது என்ன அப்படின்னா ஆன்மீக தாண்டி ஆன்மீகத்தை நம்ப முடியாதவங்கள்லாம் அந்த ஆன்மீக குறை சொல்றதுக்காகவே ஒரு வார்த்தையை போட்டு விட்ருவான் அந்த மாதிரி செவ்வாய்க்கிழமைப்பா முடியாது வேணாம் வேணாம் அப்படின்னுவான் செவ்வாய் வரும் வாய்ன்னுருவான் ஆனால் செவ்வாயின்றது வருவாயை தரக்கூடிய ஒரு நாள் செவ்வாய் கிழமை எந்த விஷயத்தையும் தொடங்கலாம் ரொம்ப காமனான விஷயம் சொல்றது இதை தாண்டு என்னுடைய ஜாதக அடிப்படையில் எனக்கான நாள் நட்சத்திரம் என்னின்னு பார்த்து செய்ய தான் உத்தமம் அது வேறு விஷயம் ஆனால் எனக்கு எதுவுமே தெரில பிளாங்காக நான் செவ்வாய் கிழமை வச்சு அந்த முருகப்பிரம வழிபட செய்யலாம்னா செய்யலாம் சிறப்பு எதுவுமே தெரில எனக்கு ஜாதகம் இல்லையா ஜோதல் தெரியாது எனக்கு எதுவுமே தெரியாது ஆனால் நான் முருகன் வழிபட்ட எந்த நாள் வழிபட்ட நாள் செவ்வாய் செவ்வாய்க்கிழமை வழிபட்டு ஒரு நல்ல விஷயம் செய்கிறியா செவ்வாய்க்கிழமை செய் தப்பே கிடையாது உன்னை காப்பாற்றுவாராக கண்டிப்பாக காப்பாற்றுவார் அதில் செவ்வாய் கிழமை ஒரு முக்கியமான நாள் அப்போ நம்ம என்ன பண்ணணும் அவருக்கான ஒரு பொழுதாவது இருக்கணும் அட்லீஸ்ட் ஒரு புழுதுன்னு நம்ம மனதுக்கும் உடலுக்கும் நல்லது அப்போ இறைவனை வணங்குறதுக்கு வேற எந்த விஷயமும் டிஸ்டபன்ஸ் இருக்கக்கூடாது மனமும் உள்ளமும் தூய்மையாக இருக்கிறதுக்காக தான் நம்ம உபவாசமுட்ற விஷயத்தை வச்சிருக்கோம் கண்டிப்பா அதுக்காக இப்போ நான் சொல்லுவேன்னு உதாரணமா வெளிப்படையாக சொல்ல போனா கறிக்கடி கறி வெட்டினே இருக்கிறான் இப்போ அவனுடைய தொழிலே கறி தான் அப்போ முருகப்பெருமானம் அவன் கும்பிடும்போது அவருக்கு அருள் கொடுக்காம போயிடுவாரா நீங்க தான் சொல்லணும் அருள் கொடுக்காமல் போயிடுவாரா கிடையாது அது அவன் கடமை அது அவனுக்கு விதிக்கப்பட்ட விஷயம் இதுக்கும் அந்த இறைத்தன்மை அடையத்துக்கும் எந்த தொடர்புமே கிடையாது அப்போ மதுபான கடையில் ஒருத்தன் வேறு செய்யலாம் முருக பக்தனாக இருக்கக்கூடாதா கண்டிப்பா அது வேறு இது வேற நீங்கள் செய்கிற தொழிலை வச்சு ஒரு விஷயத்தை எடை போடக்கூடாது இங்கே மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்னு சொன்னால் மனசு தூய்மையாக இருந்தால் போதும் உடலை பற்றி எங்கள் இறைவனுக்கு வந்து மனசு உடலை பற்றி கவலையே இல்லை இருந்தாலும் அழியக்கூடிய உடம்பு அதை பற்றி கவலையே இல்லை மனசு சுத்தமாக இருக்குதா அங்கே மனசு தான் அங்கே முக்கியம் அப்போது அந்த அலைகள் எப்படி உங்களுக்கு வேவ்ஸ் இருக்குது நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சிந்தனை செயலும் இறைவன் மேலே வைக்கும்போது அதுதான் இறைவனை எடுத்து வர தேவையான செயலில் தொழிலை எடுத்துக்க மாட்டார் ஏன்னா இந்த தொழில் உங்களுக்கு செயலில் விதிக்கப்பட்டதும் அந்த விதி தான் நீங்கள் அந்த கர்மோடு தான் பிறந்திருக்கீங்க இந்த கர்மவினை தான் நீங்கள் செஞ்சு இந்த உலகத்தில் வாழணும்னு உங்களுக்கு விதிக்கப்படும் அதை யாரும் தடுக்க முடியாது இப்போ நிறைய பேருக்கு டிஃப்ரெண்ட் என்ன தெரியுமா அது சைவம் அசைவம் அந்த பிரச்சனை வந்துடும் நான்லாம் சுத்த சைவம்னு சொல்லுவாங்க நேற்று ஒரு ஒரு நாலு நாளைக்கு இதே ஒரு விஷயம் சின்ன ஒரு ஆர்குமெண்ட்டாக போச்சு என்னை போல் இன்னொரு ஆன்மீக செஞ்சுடைய ஒரு நபர் எங்கூட சேர்ந்து பயணித்தார் அவர் என்ன பண்ணா டக்குனு ஒரு பிஸ்கெட் எடுத்து கொடுத்து ஐயா அது இது சுத்த ஏன் சாப்பிடுங்கன்னு சொன்னார் நான் உடனே வார்த்தை சொன்னேன் இந்த சை இந்த பிஸ்கெட்டை செஞ்சவன் நல்ல மாட்டுக்கறி சாப்பிட்றாயா இது எப்படி நீங்கள் சுத்தமாக சைவன்னு சொல்லுவேன்னு கேள்லை அவர்கிட்ட பதிலே இல்லை இன்னும் எப்படி சொல்லிட்டீங்களே விதாவதம்மா பேசுங்கன்னாரு எப்பவுமே எதார்த்தத்தை புரிஞ்சுங்க இந்த உணவுப் பொருளை ஒருத்த வேறு செஞ்சு ஒருத்தன் தொழில் செய்கிறான் ஒருத்தான் எங்கேயோ நாற்றுல செய்கிறான் நம்ம ஊர்லேயே செய்கிறான் அவன் உண்மையிலே ஒரு மாட்டுக்கறி சாப்பிட்ற ஒரு நபராக இருக்கட்டும் அதுக்காக அவர் அருள் கொடுக்காமல் போயிடுவாரா அந்த உணவு நம்ம சாப்பிடாமல் போயிடணுமா அதில் யாரையுமே சைவம் அசைவும் இவன் அசைவம் சாப்பிட்றவனு பிரிக்கக்கூடாது இவன் சைவம் சாப்பிட்றதுன்னு பிரிக்கக்கூடாது உணவும் வச்சு இன்றைக்கி தெய்வத்தை பிரிக்கக்கூடாது என்னுடைய வழிபாட்டு முறை இப்போ நான் வந்து நான் ஐயனார கும்பிட்றேன் அப்படின்னா நான் கண்டிப்பாக பலி கொடுத்து தான் அந்த தெய்வத்தை வணங்குன்னு சொல்லிட்டு எங்கள் முன்னோர்கள் சொல்லி வச்சு தான் பலி கொடுத்து தான் கும்பிட்ணும் அதில் எந்த மாட்டு கத்தையும் இப்போ அங்கே போய் நான் இல்லைப்பா நான் சைவம் மாறிட்டேன் அப்படின்லாம் செய்யக்கூடாது நம்ம முன்னோர்கள் என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதை செய்யும்போது நம்ம சுபிட்சம் கிடைக்க மன கிடைத்தே திரும்ப எந்த மாற்றம் கிடையாது இப்போ ஏன் முருகப்பெருமானுக்கு வந்து செவ்வாயம் விரதம் இருக்குமான்னு சொன்னாங்க மாதிரி பழனி பா பாதயாத்திரை போனாங்க இப்போ குண்டிருக்கும் முடியலலாம் குமரம் இருக்குன்னு சொன்னாங்க எல்லா வசதிக்கும் பிரதானமாக முருகன் நம்ம வீட்டில் வச்சாங்க இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற வீட்டில் போய் பாருங்கள் சாமி படம் ஒரு படம் தான் இருக்கும் கண்டிப்பா ஒரு பழைய முருகன் படம் தான் இருக்கும் இல்ல அஞ்சு பேர் இது சரஸ்வதி ஒருத்திருப்பாங்க பெருமாள் ஒருத்திருப்பாங்க சிவன் அதுக்கு இருக்க மாட்டார் சிவன் படத்துல எங்கேயுமே இருக்க மாட்டார் எந்த வீட்டிலயுமே சிவன் போட்டு அந்த காலத்துக்கு ஒரு இருபது வருஷம் படிப்பான இருக்காது கண்டிப்பாக பெருமாள் இருப்பார் முருக பெருமாள் இருப்பார் சரஸ்வதி இருப்பாங்க அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி இருக்கும் கூட இதை தாண்டி வேற புகைப்படம் எந்த வீட்டுலயுமே இருபது முன்னாடி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது கண்டிப்பா ஆனா இன்னைக்கு இந்த மாடல் உலகத்துல அவங்க வீட்டுக்கு போனா எல்லாரும் கூட பூஜை தான் பேசுகிறது உலகத்துல இருக்கிற ஐநூத்தி நாற்பத்தி எட்டு சாமி போட்டோ எத்தனை இறக்கிறதான் இதுவே ஒரு தவறான விஷயம் அந்த மாதிரி செய்யாதுன்னு பல பதிலும் சொல்லிட்டேன் நீங்க அந்த படத்தை எத்தனை வச்சா மட்டும் உங்களுக்கு இறைவனை அறிவுறுத்துருவானா அவன் கர்மா தான் தீர்மானிக்கும் கண்டிப்பா அப்ப அந்த வினையை குறைக்கிறதுக்கு முக்கியமான பகவானா முருகப்பெருமான இருப்பாரா இருப்பா நம்ம அதான் திரும்ப சொல்ல வரும் முருகப்பெருமான் ஈஸியாக கேட்கக்கூடிய நீ போய் கேட்டா கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாரா கண்டிப்பா கன்சிடர் பண்ணுவாரு ஏன் அப்படின்னா அது வந்து அப்பா பிள்ளை புள்ள யாரு முருகப்பெருமான் அம்மா என்னதான் அவரை படைச்சி அமைச்சாலும் இவர் வெற்றிக்கான வித்தை அம்மா தான் கொடுத்தனுறா அம்மாதான் போ இந்த வேலை வச்சு ஜெயிச்சுட்டு சொல்லிட்டு சக்தி பவர் அங்கதான் கொடுத்து அனுப்புறாங்க அதுதான் அம்மா பிள்ளை அது வளர்த்தவங்களே அம்மா தானே ஆறுபடை வச்சு நம்ம கார்த்திகத்தை வச்சு மா மாத சொல்றோம்ல ஆனா வந்து அம்மா பிள்ளை அது கேக்குமா கண்டிப்பா கேட்கும் அப்போது அந்த பெண்களுக்கு சம்மந்தமான விஷயங்களில் கர்ப்பைப்பை நான் பல பகுதியில் சொல்லியிருக்கேன் கர்ப்பைப்பை சார்ந்த விஷயத்துக்கு முக்கியமான பங்களிப்பு அந்த நோயை தீர்க்கக்கூடிய அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய முக்கியமான தெய்வம் யாரானது முருகப்பெருமான் பெண்களுக்கு கர்ப்பற்பை பிரச்சனை இருக்கா நீ வேறு எதையுமே பார்க்காத ஜாதகம் பார்க்காத ஜோசியம் பார்க்க எதையுமே பார்க்காது முருகப்பெருமானம் இருக்க கட்டிப் பிடி கண்டிப்பாக புடி உனக்கு கர்ப்பம் சார்ந்த பிரச்சனை ஒரு தீர்வு கிடைக்குமான கிடைச்சே தீர்வு இதில் மாற்றுக்கிறது இடம் கிடையாது அவர் தான் அதுக்கு அதிபதி எல்லாமே அவர் தான் பண்ணியானு வச்சாங்களேன் அப்போ வந்து ஒருத்தருக்கு இளைஞர் ஒருத்தர் இப்போ டிஃபென்ஸுக்கு போகிறேன்னு சொல்கிறான் போலீஸ் வேலைக்கு ட்ரை பண்ணுறான் எல்லாம் ஃபிட்னஸ் இருக்குது எனக்கு போகணுன்னு ஆசைப்பட்றான்னா நிச்சயமாக முருகன் வழிபடு எப்படி இருந்தாலும் அந்த பாக்கியத்தை கூத்து வர கொடுத்துருவார் சரி அரசு வேலைக்கு ஒரு துணை புரிவாரா அரசு வேலைக்கும் முக்கியமான கணக்கும் செவ்வாய் கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போகிறதுக்கும் பங்களிப்பு யாருக்குன்னா முருகப்பெருமலே இருக்குது அப்போது உங்கள் வாழ்வு இல்லை நம்ம வாழ்வு இல்லை ஒரு விபத்தை ஏற்படுத்தினா ரத்தம் வரும் அதுக்கும் செவ்வாய் பகவானும் காரணம் அந்த ரத்தத்தை தூய்மைப்படுத்தி குணப்படுத்துவ மருத்துவமாகவும் முருகப்பெருமான வருவார் நம்மளை காக்கக்கூடிய தெய்வமாக எல்லை இருக்கக்கூடிய தெய்வமாகவும் முருகப்பெருமான் வருவார் இப்படி பல வயசுல சம்மந்தப்படுற தெய்வம் தான் முருகப்பெருமான் அப்போ நம்ம வாழ்வியலில் எல்லா வயசிலும் மிங்கில் ஆகக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான் கண்டிப்பா இந்த கேள்வி நான் கேட்டே ஆகணும் சரி பழைய வேலைக்கு சரி நம்ம பண வரவுக்கு சரி பெண்கள் கற்ப ப்ராப்ளம் கற்பில ப்ராப்ளம்னாலும் சரி எதுனாலும் சரி முருகப்பெருமான் முருகப்பெருமான்கிட்ட கேட்ட உடனே சரியாகும் சொல்லியிருக்கீங்க படிப்புக்கு குழந்தைகளுக்கு படிப்பு கண்டிப்பா முருகப்பெருமானே முருகர் இல்லாம கிடையாது ஜோதிடம் கலை இல்லாமல் ஜோதிடத்துக்கு வர முடியாது அப்போ இந்த ஜோதிட கலையை தெரிஞ்சவன் இப்போ நீங்களே கேட்கறீங்க பையன் எது படிக்க வச்சா நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கும் உங்க முருகப்பெருமானம் தேவைப்படுறாரு அந்த முருகர் அருள் தான் ஜோதிடம் வரும் அப்போ நான் எனக்கான விஷயத்தை ஒருத்தர் தெரிஞ்சுன்னாலும் அது முருகப்பெருமான அருள் தான் தான் சாத்தியமாகும் இப்போ எந்த கல்வி படிக்கலாம் எந்த டிகிரி முடிச்சா என் பையன் நல்லா இருக்கும் எலக்ட்ரானிக் படிக்கலாமா எலக்ட்ரிக்ஸ் படிக்கலாமா சிவில் இன்ஜினியரிங் படிக்கலாமான்னு தீர்மானிக்கிற விஷயத்தையும் சொல்லக்கூடிய நபராகவும் ஒரு குரு ஒரு ஜோதி இருப்பார் அப்ப அந்த இருந்து செயல்படுத்துவது யாரு முருகப்பெருமான் தான் ஆனா எந்த மூலை வந்தாலும் முருகப்பெருசம் முருகர் முருகருங்க இயக்கமே இல்லாமல் இந்த கழிவு இல்லை அதாவதுக்கு அவர்தான் ஒவ்வொரு யுகத்திலையும் ஒரு பிரபஞ்ச சக்தி சிவன் ஒருத்தட்ட பொறுப்பு கொடுக்குறார் இதெல்லாம் நீ இதெல்லாம் பார்த்துக்கன்னு சொல்லி கொடுக்குறம்போது இந்த கலியுகத்துக்கு காக்கக்கூடிய தெய்வமாக யார் கொடுத்தா நெருமை முருகப்பெருமானை இன்னொன்று முருகப்பெருமானை பற்றி நிறைய விஷயம் பேசலாம் அவர் இங்கே இங்கே வ வாழ்ந்தவர் தான் நம்மளோட வாழ்ந்தவர் மகன் நம்ம மகன் தான் முருகப்பெருமான் நீங்கள் கதிர்காமன் ஊரில் போனீங்கன்னா இலங்கையில் போனீங்கன்னா இங்கே நம்ம இதில் சொல்லுவோம் இந்த சிதம்பரம் ரகசியம் சொல்லுவோம் உள்ளே போனால் எதுவுமே இருக்காது வெறுமையாக இருக்கும் அந்த மாதிரி வெறுமை தன்மையோடு தான் அந்த கோயில் இருக்கும் ஒரு சில விஷயங்கள் வந்து அப்படி தான் முருகப்பெருமான் பெங்களூரில் இருக்கிற ஒரு ஊரில் தான் பிறந்ததா இன்றைக்கு வரைக்கும் புராண கதை இருக்குது அதனால் முருகப்பெருமான நம்மளோட இருந்தவர் வாழ்ந்தவர் நம்ம இன்றை வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தெய்வம் நீங்கள் மனுஷனாக பார்த்தா மனுஷன் தெய்வமாக பார்த்தா தெய்வம் ஆனால் உங்களுக்கு கேட்ட கேட்டவரம் கிடைக்கிறதா அப்படின்னா கிடைக்கிறது அதான் இங்கே நடைமுறையில் இருக்கிற விஷயம் என்னென்னா நான் ஒரு இந்த தெய்வத்தை கும்பிட்றேன்பா கண்டினியூவாக இத்தனை வாரம் கும்பிட்றேன் எனக்கு கிடைக்குதா ரிசல்ட் அப்படின்னா கிடைக்குது தான் அது மேம்பட்ட விஷயமாக அடுத்து மாறுது இப்போ நான் முருகனை கும்பிடமே நான் கட்டிச்சு பண்ணேன் அடுத்தடுத்து முருகர் வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்வதற்கு காரணம் என்னென்னா கேட்டது கிடைக்கிறது நீங்கள் பெருசாக நினச்சிங்கனாலும் சின்னதாவது கிடைக்கிறது தானே கிடைக்கிறது அதுக்காக மற்ற தெய்வம் தரலன்னு சொல்ல முடியாது ஆனால் கழிவுத்துக்குன்னு ஒரு தெய்வம் ஒரு லீடர்ஷிப்போடு ஒருத்தர் இருக்கார் அவர்கிட்ட போனால் ஈஸியாக கிடைக்க கிடைக்கிறது அப்போ உங்களுக்கு செல்வம் தனம் குடும்பம் வாக்குஸ்தானம் வலுப்படணும் அப்படின்னாவும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் ரொம்ப சிம்பிள் தான் முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை வழிபடுங்க அவருக்கு உகந்த நாள் தோரம்பருப்பு அவளுக்கான ஒரு தானியம் அப்போ பருப்பை நீங்கள் ஒன்று கோயிலுக்கோ மற்றவளுக்கோ தானமாக விடுதுன்னா கொடுக்கலாம் தோரை தாதத்தை வச்சு கொடுக்கலாம் இந்த தோரை எந்த வகையில் பயன்படுத்தினாலும் பயன்படுத்தலாம் அப்போது முருகப்பெருமானு முக்கியமான விஷயம் என்ன செய்யணும் அவங்களுடைய பெருவுக்கு பெறுவதுக்கு என்ன செய்யணும் டைரெக்டாக ஒரு அருள் வேணும்பா சரி எனக்கு பொருளாதார சார்ந்த விஷயம் மட்டும் இல்லை பொதுவாகவே எனக்கு முருகப்பெருமான அருள் வேணும் என்ன பண்ணலாம் நோயாளிகளுக்கு உதவி செய்யுங்க ரத்த தானம் கொடுங்க உடல் ரீதியாக நான் நல்லா ஃபிட்னஸாக இருக்கிறேன்ப்பா எனக்கு எந்த விஷயம் இல்லை அப்படின்னா வருடத்துக்கு ஒரு முறையாவது ரத்த தானம் கொடுங்க அது வந்து செவ்வாய்க்கான ஒரு ரத்தம்னா செவ்வாய் ஓகே அப்போ முருகப்பெருமையை உங்களுக்கு கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கும் பெண்கள் கண்டிப்பாக கிழமை விரதம் இருங்க ஒரு வேலையாவது விரதம் இருங்க இன்னொன்று நான் நிறைய பேருக்கு பர்சனலாக கூட அட்வைஸ் கொடுக்குற விஷயம்னு தெரியுங்களா திருமணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் திருமணம் பண்ணிங்கன்னு நினச்சிங்களா வாழ்க்கையில் நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா அந்த காலத்து வழிமுறையை கடைபிடிங்க எப்படி கடைபிடிக்கணும் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான சார்ந்தில் போய் திருமணம் பண்ணினீங்கன்னா உங்களை நிறைய தோஷங்கள் இந்த தாக்கத்துங்களை தாக்கும் போயிடும் சுட்ச அந்த காலத்தில் ஏன் தெய்வ திட்டத்தை முன்னாடி வச்சு திருமணத்தை பண்ணாங்க அப்படின்னா எதுவாகிறதால பொறுப்பாளையவர் உன் உன்னை வச்சு நான் தாலி கட்டுறேன் உங்கள்கிட்ட இது பர்மிஷனாக இருந்தால் இல்லறதை தொடங்குறேன் அப்போ எனக்கு கட்ட தான் நீனு சொல்லிட்டு அதனால் தான் கோயிலில் வந்து திருமணத்தை பண்ணுறதுக்கு காரணம் என்ன தெய்வமே அந்த திருமணத்தை நடத்தி வைக்கும்போது அவங்களுக்கான தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் வலுவிழந்து போயிடும் அதுக்காக நடக்காம போது நிச்சயமாக நடக்கும் ஆனால் குறைவாக நடக்கும் அதனால் அவங்களுக்கு திருமணம் நல்லபடியாக நடக்கணுமா வாழ்க்கை நல்லா இருக்கணுமா எதிர்பார்த்த பெண்ணு கிடைக்கணுமா பொருளாதார சிக்கவர் கூடாதுன்னு நினைக்கிறியா எல்லாத்துக்கும் அப்போ நீ ஒரு இளைஞனாக இருக்கும்போது நான் இளைஞர்கள் சொல்லக்கூடிய விஷயம் இன்னும் இளைஞனாக இருக்கிற இருபத்தஞ்சு வயசு இருபத்தி ஆறு வயசு ஆயிடுச்சு இன்னொன்று பெண் பார்க்குறாங்க அது ஆனா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எனக்கு நல்ல வாழ்க்கை நல்லபடியாக அமையணும்னா நீ ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும் ஐயா நான் மேரேஜ் பண்ணிங்கன்னா வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய கோயிலில் தான் மேரேஜ் பண்ணி உறுதிமொழி எடுத்து நீங்கள் பண்ணிட்டிங்கன்னா அது எவ்வளோ பெரிய தோஷத்துடைய தாக்குதலாக இருந்தாலும் அவர் முன்னாடி திருமணம் பண்ணும்போது உங்களுடைய தோஷம் மேக்சிமம் நிவர்த்தி ஆகிடும் குறைஞ்சிடும் அதுவே பெரிய பிளஸ்ஸிங்கு அதனால் உங்களை வாழ்க்கையில் பிற்பகுதி ஏற்படக்கூடிய தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் முன்கூட்டியே கணிக்கக்கூடிய தன்மையை தெய்வத்துக்கு தெரியும் நீ தெய்வத்துக்கு முன்னாடி செய்யும்போது அந்த தெய்வம் ஒன்று காக்குமான்னா முருகப்பெருமானை உங்களை காப்பார் இது ரொம்ப முக்கியமான விஷயம் பெண்கள் நீங்கள் எந்த வகையிலாவது முருகப்பெருமான வழிபாட்டை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க ஆண்களாவது அப்படி இப்படி போனாலும் கூட குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் எந்த கச நசம் வந்தாலும் முருகரை இறுகப்பட்டுருங்க வேல்மறல் படிங்க கந்த சசி கவசம் படிங்க அந்த காலத்தில் ஒரு வழிபாட்டு முறையாக இருந்தது இப்போ நிறைய இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அவேர்னஸ் வந்திருக்குது தயவு செஞ்சு வேல்மாரில் படிக்க முடியலனாலும் பரவாயில்ல கந்த சசியை படிக்க முடியலனாலும் பரவாயில்ல உங்கள் பகுதியில் பக்கத்தில் இருக்கிற சின்ன கோயிலோ பெரிய முருகர் கோயிலோ பார்க்காதீங்க எதுவும் அந்த இறைசக்தி ஒன்று தான் அங்கே போய் அந்த இறைவனை போய் வணங்கிட்டு வாங்க குறிப்பாக செவ்வாய்க்கிழமை போவாங்க மனமுருக வேண்டுங்க இறைவனுடைய தீப ஆராதனையை பாருங்கள் நான் பல பதிலில் சொன்ன விஷயந்தான் இறைவன்கிட்ட தீபாராதனை போது கோரிக்கை முன்வைக்காதிங்க கோயிலுக்கு போகும்போது கோரிக்கை வைக்கிறதுன்னு ஒரு இடம் இருக்குது இறைவனை தரிசிக்கணும் அந்த இப்போ உணர்வு பூர்வமாக அவரை பார்க்கணும் ஆராதனை பண்ணணும் ஆனந்த கண்ணினிருந்து உள்ளுக்குள்ளே வரணும் மனசு வந்து எளிமையாகணும் ரொம்ப லகுவாகணும் அப்போது முருகப்பெருமாடை தரிசனத்தை பரிபூர்ணமாக பாருங்கள் அது தீபாராதனையை கண்கூடுற பாருங்கள் அப்போ பிரார்த்தனை வைக்காதீங்க கொடிமருத்துட்டு பிரார்த்தனை வச்சுட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமாடை வந்துட்டு சேவைச்சிட்டு வந்துடுங்க அப்போ இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்காக விஷயம் நடக்கும்போது அவர் எப்படி உங்களுக்கு அருள் கொடுக்காம போயிடுவார் நிச்சயமாக முருகனை நம்பணும் கைவிட மாட்டார் எந்த சூழ்நிலையும் அதில் மாற்றுகிறது கிடையாது அப்போது இன்றைய இளைஞர்களுக்கு பிரதானமான விஷயம்ன்றது வேலை வாய்ப்பான விஷயம் கேரகடி இது பெரிய குதிரை கும்ப ஆகிடுச்சி இப்போ எல்லா இடங்களுக்குமே உங்களுக்கு ஜாதகம் இருந்தாலும் சரி ஜாதகம் இல்லை என்றாலும் சரி முருகர் வழிபாட்டை கண்டிப்பாக பின்பற்றினால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான விஷயத்தை உங்கள் கிட்டே வந்த சேர்க்கத்துக்கான விஷயத்தை அந்த முருக பெருப்பாடு செய்வார்ன்னா நிச்சயமாக செய்வார் கன்னிப்பெண்கள் திருமணத்துக்கான விஷயமா அவசியம் செவ்வாய்கிழமை விரதம் இருந்து வாங்க உங்களுக்கான எவ்வளோ பெரிய செவ்வாய் வசதி தாக்கமாக இருந்தாலும் அது குறைத்து நன்மையான விஷயமாக மாறும் அதில் ஒரு இதை சொல்லுவாங்கள்ல ஒரு பல்வேறு பிரச்சனைக்கு ஒரு தீர்வுன்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் எப்படி இருந்தாலும் ஒற்றை தெய்வம் முருகப்பெருமான இருகப்பிடிங்க அப்போ அதுக்குள்ளே எல்லா விஷயம் அடங்கியிருக்கு அவருக்குள்ளேயே எல்லா தெய்வங்களும் அடகு அந்த ஒரு தெய்வத்தை பொழுது பல்வேறு பிரச்சனையுடைய தாக்கத்தில் தப்பிக்கலாம் உங்கள் கர்மையுறையும் குறையும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைத்தே தீரும் அது உண்மை இன்னும் காலகாலமாக கிடைக்கும் போது நீங்கள் தான் அதை பயன்படுத்திக்கணும்

இன்றே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும் இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது